வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற ரோடு, santhavasal நம்ம ஆபீஸுக்கு. இதை இந்த மாசம் மட்டும் எவ்வளவு வண்டி கொடுத்துருக்குன்னு அதுல பாருங்க. நான் சொல்ல வேணா, இமேஜே அதான் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இமேஜ் இந்த மாசம் கொடுத்த வண்டிங்கன்னா 40 வண்டிக்கு மேல கொடுத்துட்டேங்க. எல்லாமே வீடியோ வரும், அந்த வீடியோல பாருங்க. கொடுக்குற பொருள் எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். மொத்த வீடியோ போடணும்னா 5 மணி நேரம் ஆகும். நான் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள வரணும்னு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நம்மள்ட்ட வேற வண்டிங்க இருக்கிறது காமிக்கிறேன். 11 வண்டி கொடுத்துட்டேங்க ஷாப் வீடியோ போட்டு. அதே மாதிரி என்ன கமெண்ட் பண்றவங்க பேரெல்லாம் நான் சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணியே வரேன். இன்னமும் மொத்தத்துல வந்து ஒரே பேர் 8 டைம் 9 டைம் போட்டிருக்காங்க கமாண்டு. அவங்களெல்லாம் தனித்தனியா லிஸ்ட் எடுத்துக்கிறேன். அவங்க வந்தா பெஸ்ட் ஆஃபர் நம்ம பண்ணுவோம். கமெண்ட் பண்ணுவாங்க நம்ம எப்படி வண்டி கொடுக்கணும்னு. இப்போ நம்மள்ட்ட பாருங்க, 2,85,000 ரூபாய்க்கு மாருதி ஈகோ இருக்கு. 2,85,000 ரூபாய்க்கு ஷோரூம் கண்டிஷனுங்க. 4 டயர் புதுசு, ஏசி பக்கா கூலிங்க, 92,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட டாடா மான்சா TN 23 2011. நேரில் வாங்க, ஒரு 2.40 பண்ணி தரேன். 2011 பக்காவா இருக்கு, 2 ஓனரு, வண்டி ஃபுல் ஆப்ஷன் நல்லா இருக்கு. அடுத்தது இண்டிகா ஒன்று வந்திருக்கு. இது 2 நாள் ஆகும் புக் வர, புக் வர போடுறேன். அப்புறம் பாருங்க, ஆல்டோ இருக்கு நம்மள்ட்ட. ஒரு ஆல்டோ கொடுத்துட்டேன். ஒரு ஆல்டோ இருக்கு, 1.75 வரும். 2011, 4 டயர் புதுசு, வண்டி பக்காவா இருக்கு. இது வந்து 1,25,000 ரூபாய் தாங்க வரும். 1,25,000 ரூபாய். சீட்லாம் வேற லெவலு, சீட் கவர் புதுசு. இனோவாக்கு என்ன போறோமோ அதே தான். TN 25 low budget தான். 1,25,000 ரூபாய், பக்கா கண்டிஷன். 2011 டிடிஐ இன்ஜினு, ரெண்டே ஓனரு, 1.25 பண்ணி தரேன். ஏசி வேற லெவல்ல இருக்கும். ரிக்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. ரிக்ஸ் வந்து 2000 ரிக்ஸ் பாத்தீங்க, ஃபுல் ஆப்ஷனுங்க. ரிக்ஸ் மாருதி ரிக்ஸ் ஃபுல் ஆப்ஷனு, ரெண்டே ஓனர், டாப் மாடலுக்கு 68,000 கிலோமீட்டர் வந்து 2.85க்கு இது பண்ணி தரேங்க. சூப்பரா இருக்கும், நேரில் வந்து பாருங்க. பாபா அப்படியே கிட்ட வந்து. அடுத்து பாருங்க, என்ஜாய் செம்ம குவாலிட்டிங்க. சிங்கிள் ஓனர், 1500 ரூபாய்க்கு சென்னைக்கு போய் வந்து எர்டிகா வர அதே இன்ஜின் தான், ஸ்விஃப்ட் டிசைருக்கு இதே இன்ஜின் தான். Full option, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். 4 டயர் புதுசு, 4,10,000 ரூபாய் வாங்கி தரேன். பக்கா கண்டிஷனுக்கு என்ஜாய் சிங்கிள் ஓனரு. அடுத்தது பொலேரோ இருக்குங்க. பொலேரோ டாப்பா இருக்கு. 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். 5 லட்சத்தை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட வாங்கி தரேன். 2013 top model, DI engine, DI இன்ஜினுங்க, full option, company service, 64,000 kilometre வரைக்கும். 64,000 கிலோமீட்டர் ஓன் வண்டி, டாப்பா இருக்கு. டயர்ல இருந்து வண்டியில இருந்து ஃபேன்சி நம்பரோட சூப்பரா இருக்கு. வாங்க, 5 லட்சத்தை உடச்சி எப்படியாவது பேசி வாங்கி தரேன். அடுத்தது ஜைலோ இருக்குங்க, பக்காவா இருக்கு, லேட்டஸ்ட் டைப்பு. இந்த டைப் வண்டிலாம் 4 லட்சத்தை உடச்சி சொல்ல மாட்டாங்க. 4 லட்சத்தை உடச்சி இந்த ஜைலோ வாங்கி தரேன். ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்குமே தெளிவா கொடுப்பாங்க.
பாபா அவ்வளவு இல்ல, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. Bismillah Cars பாருங்க, வெயில் ஓவரா இருக்கு, முடியல, அதனால உள்ள வந்துட்டேன். நல்லா இருக்கு. ஷாப் வீடியோ போயினே இருக்குங்க, பக்காவா இருக்கு. அதுலயும் நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோல 11 வண்டி போயிடுச்சு. இன்னும் ஒரு 7 வண்டி 8 வண்டிக்கு இருக்கு. இன்னமும் நாளைக்கு வந்து மான்சா ஒன்று வருதுங்க. மான்சா ஒன்று வருது, ஸ்விஃப்ட் ஒன்று வருது, அப்புறம் பாத்தீங்கன்னா இனோவா ஒன்று வருதுங்க. எல்லாமே வீடியோ போடுறேன், எல்லாமே பக்காவா இருக்கு. அதே மாதிரி ஜைலோ ஒன்று வருது, ஏர் பேக்கோட ஒரு ஜைலோ வருது, அதுவும் அப்டேட் பண்றேன். இப்போ சோல்டு வீடியோ எல்லாமே பார்த்துட்டு வாங்க. திரும்ப நம்ம பேசலாம். வரவங்க வாங்க, இந்த வண்டி புக் கொடுக்குறேன், ஒரு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ஹலோ சார், நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோங்க. வண்டி பார்த்துருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு போனாங்க. அட்வான்ஸ் கட்டியாச்சுங்க. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. இன்ஜின்லேருந்து வண்டி நல்லா இருக்குதுங்க. எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாரு. இதில் எந்த ஒரு குறையும் இல்லை. வண்டி நல்லா இருக்கு.
சரி,
வண்டி மன திருப்தியாக இருக்குதுங்க.
பேசுங்க.
நான் வந்து யூடியூப்ல தான் பார்த்தேங்க. யூடியூப்ல தான் பார்த்தோம். இருந்தாலும் நான் வந்துட்டு அவருடைய பேச்சு தான் அப்படி இருக்கும்னு நினைச்சோம். ஆனால் நேரில் வந்து பார்க்கும்போது இதோடைய உண்மை என்ன, இதோட நேச்சுரல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் யூடியூப்ல பார்க்கும்போது இவர் என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு, இது நம்ம நேச்சுரலா போனாக்கா இது உண்மையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் பார்த்தோம். ஆனால் நேரில் வரும்போது பார்த்தாக்கா அதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாகவே இருந்துச்சு. எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஒரு வண்டி இல்லை, நிறைய வண்டி இருக்கு. எங்களுக்கு பிடிச்ச வண்டி நாங்கள் எனக்கு தேர்ந்தெடுத்து எடுத்துட்டு போறோம். நல்லபடியா இருக்குது வண்டி, நல்லா இருக்கு. எங்களுக்கு பிடிச்சி எங்களுக்கு தகுந்த மாதிரி அவர் பண்ணி கொடுத்தாரு. பாய்க்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. எங்க வந்தீங்க சொல்லுங்க சார்.
நன்றி பாய்.
நீங்க எங்க வந்தீங்க சொல்லுங்க
நாங்கள் வந்துட்டு பாண்டிச்சேரியில வரோங்க. பாண்டிச்சேரியில இருந்து ஏம்பலத்துக்கு வரோம்.
சார்.
பாண்டிச்சேரியில ஏம்பலம்.
சார் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. நான் என்ன சொல்றதுங்க, அந்த கமிஷன் கூட மைனஸ் பண்ணிட்டேங்க.
ரொம்ப நாளா மைனஸ் பண்ணிட்டாங்க எங்களுக்காக.
மைனஸ் பண்ணி எனக்காக பேசி வாங்கி கொடுத்தேன் சார். இன்னத்துக்கு நைட்டு 4:30 மணிக்கு வந்தாரு. ஆனா நான் கொஞ்சம் வெளியே இருந்தேன்.
ரொம்ப
வந்து ஆயிடுச்சு, 7 மணிக்கு ஆகுது. ஆனா இவ்வளவு நாள் நம்மளுக்கு வெயிட் பண்றாருன்னு எனக்கு ஆப்போசிட் கஸ்டமர் எனக்கு கமிஷன் வேணாம், நீங்க எனக்கு குறைச்சு கொடுத்தா போதும், என்ன நம்பி வராங்க. இந்த ஷாப்பிட்ட போட்டு 6வது வண்டி கொடுக்குறேன். இந்த 2 நாள் 6 வண்டி முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதான் வந்து என்ன நம்பி எடுக்கிறாரு. நம்பி எடுக்கணும், நல்ல பொருள் கொடுப்போம். வந்து எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வாங்க பேசுப்பா.
கிருஷ்ணகிரிலேருந்து வரோங்க. நல்லபடியாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
இன்ஜின் எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்கு.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
ஏசிலாம் ஒர்க்கா?
எல்லாமே நல்லா இருக்கு.
ரொம்ப
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், நல்லபடியா வச்சுங்க.
வணக்கங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்க கார் பார்த்தேன். ஆல்ரெடி ஒரு நாள் பார்த்தேன். பட் இப்போ பார்த்ததுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. ஓகே, நல்லா இருக்கு, பிடிச்ச மாதிரி இருக்கு, அதனால வாங்கிட்டேன்.
3 பேரும் நீங்க வைப்பா.
நீ வை.
கை வை, கை வை. இதான் சார். சரி, நல்லா சரி, பேசுங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். அண்ணன்கிட்ட வந்து பார்த்ததுல எல்லாம் இதை விட இந்த வண்டி ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸும் நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்தாங்க.
கார் நல்லா தரமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் 600 கிலோமீட்டர்லேருந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயிலேருந்து வந்திருக்கேன். வண்டி தெளிவாக இருக்கப்போ எனக்கு ரொம்ப பிடிக்க போய் சரின்ட்டு வந்து வாங்கிட்டேன். ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க நம்ம?
நான் அந்த சேனலை ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ பார்ப்பேன். இப்போ தான் கொஞ்சம் வாய்ப்பு இருந்தது, சரின்ட்டு அண்ணனுக்கு கால் பண்ணி அந்த வண்டியை நிப்பாட்ட சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்கேருந்து வந்து வண்டி திருப்தியாக இருக்குது.
வண்டி எப்படி திருப்தியா? ட்ரையல்லாம் பாத்தீங்களா?
நான் ட்ரெயின்லாம் பார்த்தேன்.
ஏசி
ஏசி ஒர்க்கிங் இருக்குது, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பரவாயில்ல.
நம்ம சொன்ன மாதிரி ஏதோ இதுக்கு மேல ஆண்டவன் சைல்
ஆ ஆமாம்,
பொறுப்பா வச்சுங்க சார்.
நீங்க வச்சுக்கிறது.
நல்லா இருக்கு.
நல்லபடியா வச்சுங்க.
ம்.
அவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி. நீங்க பேசுங்க.
பாயை நம்பி வந்திருக்கேன். ரெண்டு வருஷமா அவரை நான் ஃபாலோ பண்ணிருக்கிறேன். செல்லுல 2 வருஷமா ஃபாலோ பண்ணிருக்கிற சமயத்துல எனக்கு வண்டி தேவைப்படாத சூழ்நிலை இருந்துச்சு. இப்ப எனக்கு வண்டி தேவைப்படுற சூழ்நிலை வந்ததால நானும் எவ்வளவு பேரை கேட்டேன், என் டிபார்ட்மெண்ட்லையும் கேட்டேன், தெரிஞ்ச இடத்துலையும் கேட்டு பார்த்தேன். பாயை பத்தி நல்ல அபிப்பிராயம் சொன்னாங்க.
டவுன்லோட் ஆயிடுச்சுங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க.
ரொம்ப thank you sir. சென்னையில இருந்து வந்தோம்.
ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா வண்டி எடுத்திருக்கோம். அண்ணன் சொன்ன மாதிரி 80 கிலோமீட்டர் ரன் பண்ணி எடுத்துட்டு வந்தாரு. வண்டி உடனே நாங்க செக் பண்ணோம். ஹீட்ல ஆயில் லீக்கேஜ் எந்த ப்ராப்ளமும் இல்ல. காரும் சூப்பரா இருந்தது. ஐயாவோட சர்வீஸும் சூப்பரா இருந்தது. இந்த அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க, நாங்க ரொம்ப திருப்தியா இருந்தது. ஏசி கூலிங்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே நீட்டா நீட்டா இருந்தது. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து அவர்கிட்ட இன்னொரு கார் எடுக்க ரொம்ப வேண்டிக்கிறோம்.
சரிப்பா, கண்டிப்பா. நன்றி நன்றி. சரிங்க, thank you.
தேங்க்யூங்க.
கொடுக்குறேன், ஒரு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வண்டியெல்லாம் நல்லா இருக்கு சார், பிடிச்சிருக்கு.
எங்க வந்தீங்க எல்லாம் சொல்லுங்க.
நம்ம அதான் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அவரே வந்து டெலிவரி பண்ணுறாரு.
சரிங்க சார், ரொம்ப நல்லபடியா ஆச்சுங்க. நன்றி.
வணக்கங்க. நான் வந்து ஒரு Bismillah car பாய் கார் 4 வருஷம் ஃபாலோ பண்ணேன். அவர் போகிற வீடியோ நல்லா சூப்பராக தான் இருக்குது. எல்லாம் வந்து நல்லா வண்டி கொடுக்குறாரு. எனக்கு வந்து பார்த்தோன்னா பிடிச்சி வச்சு வந்தால் ரேட்டுனா கஸ்டமர் நேரடியாக பேசி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. நல்ல மாதிரியாக செய்கிறாரு. எல்லா பேரும் வந்து பாருங்க, நீங்களும் வந்து பாருங்க பாருங்க வந்து.
சரி பாய், ரொம்ப சுக்கிரியா பாய். சொல்லுவாரு, கேட்டுங்க.
வண்டி நல்லா தான் இருக்கு.
சார் புக் வாங்கி. சரி சார், நாங்க பார்த்து பேசுறோம்.
வண்டி நல்லா இருக்கு. நல்லா ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன். ஒன்றும் ஆயில் லீக்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க.
நான் புதுக்கோட்டை வந்துருக்கேன், புதுக்கோட்டையிலேருந்து.
சரி சார், பொறுப்பா வச்சுங்க. நன்றி நன்றி. வாங்க. பிஸ்மில்லா. சரிங்க சார்.
வணக்கங்க. Bismillah Cars 2 வருஷம் ஃபாலோ பண்றேன். வண்டி நல்லா இருந்துச்சு, வந்து பார்த்தோம். ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்துச்சு, கொடுத்தாரு. வண்டி எப்படி இருக்கிறதோ பாய் நம்பி வந்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க, நல்ல வண்டி கொடுப்போம், நம்பிக்கை எடுத்துட்டு போறோம். நல்லா இருக்கு வண்டி.
சரி சார், ரொம்ப நன்றி. சாரி சார். சரி சார்.
மேட்டூர் டேம்லேருந்து வரேங்க. 1.5 வருஷமா ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்புறம் நேற்று வந்து பார்த்தோம். வண்டி அட்வான்ஸ் போட்டு போய் அப்புறம் வண்டி இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. சொன்ன மாதிரி கொஞ்சம் குறைச்சும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
சரி சார், நன்றி. நல்லபடியா ஆச்சுங்க. இல்ல போட்ட வண்டி சிங்கிள் ஓனர் கொடுக்குறேன். இந்த புக் கொடுக்குறேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்கி வாங்கி. Okay sir.
வண்டி நல்லா இருக்கு. வண்டி வந்து ஓட்டி பார்த்தோம். ஒரே ஒரே ட்ரையல் தான் ஓட்டி பார்த்தோம். வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சிருந்துச்சு. அதனால காசு கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டோம். நல்லா இருக்கு வண்டி பத்தி.
இன்ஜின் எப்படி இருக்கு? ஸ்டிக்கர் தான் எப்படி ஆயில் அடிக்குதுங்களா?
இன்ஜின்லாம் சூப்பரா, இன்ஜின் அதெல்லாம் எதுவுமே ஆயிலாம் அடிக்கல, எல்லாமே நல்லா இருக்கு. இன்ஜின்லாம் சூப்பரா இருக்கு. வண்டியும் பாடி தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு வண்டி.
யார் சொல்லி வந்தீங்க அது சொல்லிருங்க.
அண்ணன் சொல்லி அனுப்பி துபாயில தான் இருக்காப்ல.
ஓகே ஓகே. அவர் எங்க இருக்காரு அது சொல்லிருங்க.
துபாயில தான் இருக்கு.
சரி, நீங்க எங்க வந்தீங்க?
நாங்க திருவாரூர்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி பாய், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க. நல்ல வண்டி. வீடியோ போட்டு ஃபர்ஸ்ட் வண்டிங்க, ஷாப் வீடியோ போட்டு ஒரு வண்டி போயிடுச்சு. ரெண்டாவது மாந்தா சொல்லிட்டு ரெண்டு வண்டி இப்ப காலிலே கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். வீடியோ பாரு, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. லட்சத்துல ஒரு வண்டி இல்ல, கோடியில ஒரு வண்டி இது. இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. திருப்பூர்ல இந்த மாதிரி வண்டி வரணுமா ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும். நிறைய பேர் இப்போ வந்துருங்க என் மேல கடுப்பாயிருவீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் என்ன பண்ண முடியும், எல்லாரும் வர வைக்கணும் கொடுக்கணும் தான் எனக்கு ஆசை. ஆனா நல்ல பொருள் வரணும், வந்தவொடனே கொடுக்குறேன். வண்டி எடுத்துட்டாரு, வேற வண்டி வந்தா போடுறேன். வீடியோ பாருங்க. நன்றிங்க, நன்றி.
வாங்கி வாங்கி பேசுங்க.
நாங்க யூடியூப்ல வண்டி பார்த்துருந்தோம், எங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்து அதனால வந்து வண்டி எடுத்திருக்கோம்.
எங்க வந்தீங்க சொல்லுங்கப்பா.
வந்தவாசி பக்கத்துல மேல்மா கூட்டு ரோட்டுன்னு வந்திருக்கோம்.
இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின் நல்லா தான் இருக்கு. வண்டி பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க. கை வைங்க, கை வைங்க, கை வைங்க.
நாங்கள் இது மாதிரி யூடியூப்ல தான் பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு வருஷமா இவர் ஃபாலோ பண்ணியிருந்தேன் அண்ணனை. இப்போ தான் எனக்கு பிடிச்ச மாதிரி கிடச்சிச்சு. i20 நல்லா இருக்குது.
வண்டி திருப்தியா?
திருப்தியாக இருக்குது.
ஏசிலாம் பார்த்துட்டியா?
பக்காவாக இருக்குது. அண்ணன் நல்லா பேசி வாங்கி கொடுத்தாப்புல. வரலாம், எங்கேருந்து வந்தால் வந்து பாய் நம்பி வண்டி எடுத்துட்டு போகலாம்.
செக் பண்ணி தானே எடுக்கிறேன்.
தரமாக இருக்கு.
நீங்க எங்க வந்தீங்க சொல்லுங்க.
ராணிப்பேட்டை புளியங்கன்லேருந்து வந்துருக்கோம். ஆமாம்.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்க. ஃபேமிலியோட வந்து அம்மான்னு சொல்லுவார், கேட்டேன். வாங்க பாப்பா, இல்ல வாங்க வாங்க பாப்பா, வாங்கம்மா, பேசுங்க.
வாங்கடா. வண்டி நல்லா இருந்துச்சு, இன்ஜின்லாம் நல்லா இருக்கு. பார்த்தங்க பிடிச்சிச்சு, எடுத்துட்டு மனம் திருப்தி, எல்லாம் ஒர்க்.
மனம் திருப்தியா? ஏசிலாம் நல்லா ஒர்க்கா? ரொம்ப சந்தோஷமா?
எங்க வந்தீங்க சொல்லுங்க சார்.
தருமபுரியிலேருந்து வந்துருக்கு.
சரி சார், பொறுப்பா வச்சுங்க. நன்றி.
இல்ல இங்க இல்ல.
வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு 6 வண்டி கொடுக்குறாங்க. 5 வண்டி முதல்ல போயிடுச்சு, 4 வண்டி அட்வான்ஸ், ஜெயில ஒன்று டெலிவரி கொடுத்துட்டு 6வது வண்டி டெலிவரி ஆகுது. அட்வான்ஸ் ஆன வண்டிலாம் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் 6 வண்டி கொடுத்துட்டேன். ரெண்டு நாள்ல தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டோம். Bismillah Cars இருக்க இடம் Vellore to Tiruvannamalai road, Santhavasal. Full option. ஒரு பிரைஸே சொல்லுங்களேன், வந்திருக்கு. நாளைக்கு புக் வந்து சொன்ன பாருங்க, அந்த வண்டி முடிஞ்சிச்சு. TN 25 top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாடா இண்டிகா செங்கத்துல இருந்து வந்து எடுக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஆனா 2 வருஷமா எனக்கு கமாண்டும் பண்ணுக்காரு. எப்பவுமே நான் போட்டோன்னே ஃபர்ஸ்ட் கமாண்டே இருக்கும், இல்ல ரெண்டாவது கமாண்ட் இருக்கும். அதுக்காக இவருக்கு அந்த பக்கம் நான் கமிஷன் கூட வாங்கல. அவருக்கு தெரியும், பேசி சப்ஸ்கிரைபர் என்ன கமெண்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அருள் பேரு அருள்னு நான் நீங்க பாருங்க, அந்த கமாண்ட்ல கூட இருக்கும். இவர் நிறைய பண்ணிருப்பாரு. இந்த அவர் தான் நம்ம ஃபாலோவர் தான் வந்து எடுக்கிறாரு. அதனால நான் பேசி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உடச்சு வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவான்னு கேட்டேங்க. வாங்கி.
நான் ஒரு 2 வருஷமா Bismillah ஃபாலோ பண்ணுறேன். கார் நல்லா இருக்குது. இன்ஜின் எல்லாமே அவரே சொல்லுவார், பார்த்து மாதிரி தான் இருக்குமே, நல்லா இருக்கும்.
ஒண்ணுமே இல்ல, தைரியமா பேசலாம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க என்ன நினைக்கிறது சொல்லுங்க வீடியோல.
சந்தோஷமா?
எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்க.
நான் சங்கத்துலேருந்து வரேன். நான் ஒரு 2 வருஷமா Bismillah நான் ஃபாலோ பண்ணுறேன். கார் நல்லா காரில் வருது. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க.
நீங்க கமெண்ட் பண்றது சொல்லுங்க.
நான் கமெண்ட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ கூட கமெண்ட் பண்ணுவேன். ரெண்டாவது இல்லை மூணாவது பண்ணுவேன். நான் போய்ட்டு பாருங்க.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க. நன்றி.
சரி.
வணக்கம், நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் வேற ஒரு வேலையை வேலூர் வரலையும் போயிட்டு இருந்தேன். சரி, இவர் ரொம்ப நாள் ஒரு பழக்கம், ஒரு வண்டி வாங்கிட்டு போயிடலாமே, போய் பார்க்கலாமேன்னு சொல்லி இவ்வளோ நேரத்துக்கு நான் இங்கே வந்தேன். எங்களை கூப்பிட்டு உபசரித்து எங்களுக்கு வேண்டிய சகாயத்தை பண்ணி ஹெல்ப் பண்ணி நாங்கள் எதிர்பார்த்த விட கொஞ்சம் கம்மியாக கூட எங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிறாரு. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் வந்து இதை பயன்பெறுங்க.
வண்டி திருப்திங்களா?
சரி சார், ரொம்ப நன்றி.
வண்டி
திருப்திங்களா?
திருப்தி.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
Okay okay.
Okay sir, நன்றி நன்றி. இது புக் கொடுக்குறேன், அது கமெண்ட் சொல்லுவா கேட்டுங்க. வாங்க.
நான் நேற்று ஆக்சுவலாக வரும்போது நான் விஸ்டா பார்க்கலான்னு வந்திருந்தேங்க. லோ பட்ஜெட் மாடல் தான் பார்க்கலான்னு ஐடியா. ஸ்விஃப்ட் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால ஸ்விஃப்ட் எடுத்துட்டோம். ஸ்விஃப்ட் ஒரே நாளில் இன்றைக்கே முடிச்சு அப்படியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி டெலிவரி எடுத்தாச்சுங்க. ரொம்ப நன்றி.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு? எப்போதும் ஃபாலோ பண்றீங்க?
இன்ஜின்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, வண்டி அவுட்லுக்கும் நல்லா இருக்கு, இன்டீரியர் எல்லாமே பிடிச்சிருந்தது. அதனால ஃபுல் கேஷ் கட்டி இன்றைக்கே டெலிவரி எடுத்துட்டோங்க.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சார்?
நான் விஏவா இருக்குங்க, உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரேங்க.
சரி சார், ரொம்ப நன்றி. நன்றி, சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
வாங்க, எல்லாரும் கைங்க, எல்லாரும் பிடிங்க, பிடிப்பா. சரிப்பா, பேசுங்க.
நம்ம வந்து அண்ணன்கிட்ட வந்து கார் வாங்கினோம், வந்தோம், பார்த்தோம். இன்ஸ்டாகிராம்ல பேஜ்ல இருந்து வந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு வண்டி. காரு நல்லா, எல்லா காருமே நல்லா இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க.
நீங்க எங்க இருந்து வந்தேன்னு சொல்லிருங்க.
நாங்க இங்க சந்தமேடு பக்கத்துல இருந்து, கேலூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். கார் வந்து நம்ம பக்கம் தான். எல்லாருமே நல்லா, எல்லா காருமே நல்லா இருக்குங்க. உங்க பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க. பிரைஸ் ரொம்ப கம்மியா தான் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. நம்ம எந்த குவாலிட்டியில கேட்கறோம், எப்படி கேட்கறோமோ அண்ணன் வந்து செட் பண்ணி கொடுப்பாரு.
சரி
நம்மளுக்கு எப்படி வேணுமோ எப்படி வேணாலும் கொடுப்பாங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுக்கோ.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you.
நல்லா தான் இருக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
திருப்தியாக இருக்கு. ஆ சரி, செக் பண்ணியாச்சு.
ஏசிலாம் வண்டி எப்படி இருக்கு?
ஏசிலாம் செக் பண்ணியாச்சு. ஆ நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
எங்க இருந்து வந்தேன்னு சொல்லிருங்க.
செஞ்சி செஞ்சி.
சரி, புக்கு கொடுப்பேன்.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா வச்சுக்க சார். சரி, thank you. சரி, பேசுங்க.
வண்டி நல்லா இருக்கு, செக் பண்ணிட்டோம், நல்லா இருக்கு, டெலிவரி எடுத்துக்கிறோம். ஏசிலாம் பாத்தீங்களா?
எங்க இருந்து வந்தீங்க அதெல்லாம் சொல்லுங்க சார்.
எல்லாம் நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷம் சர்வீஸ் எல்லாம் சொன்னா தானே தெரியும். சரி சார், பொறுப்பா வச்சுங்க சார்.
மனசுக்கு திருப்தியா? திருப்தி தான்.
சாருக்கு வண்டி பத்தி நல்லா சர்வீஸுங்க. அவர் ஒரு 30 வருஷமா வண்டி பத்தி தெரியும். அவர் தான் வந்து எடுத்தாரு. அனுபவம் நல்லா இருக்கு. ஏன்னா அவர் ஓட்டுறம நான் கண்டுபிடிச்சிட்டேன். கரெக்டா இருந்துச்சு. அப்படியே பக்கா கண்டிஷன் அப்படியே இருக்கிறாரு. வண்டி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க சார்.
Thank you.
இவ்வளவு தூரம் என்னை நம்பி இவ்வளவு நேரம் சொல்ற வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தாங்க சொன்னா அத்தனை வண்டிக்கு நான் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தாலும் நான் வீடியோல சொல்லணும். இந்த மாசம் கொடுத்த வண்டி அவ்வளவு வண்டி எல்லாமே தரமா போயிடுச்சு. திருப்பணும் வர வைப்ப எல்லாமே பாருங்க. கமெண்ட் பண்றவங்களை நாங்க நோட் பண்ணினே வரோம். எல்லார் பேரும் நான் ஏத்தி வச்சிருந்தேங்க. வாங்க, அவங்களுக்கு கம்மி பண்ணியே வாங்கி தரேன். ஒரு நாள் யார் யார் எவ்வளவு கமெண்ட் பண்ணீங்க என்ன பண்ணீங்க அதுவும் நான் வீடியோல சொல்றேன். லிஸ்ட் எடுத்து மொத்தமே தெளிவா பக்காவா மாசத்துக்கு ஒரு டைம் கமெண்ட் பண்ணவங்க லிஸ்ட்டும் நான் சொல்ல போறேன். கொடுக்குற போல சுத்தமா இருக்கும். Bismillah Cars நம்புறவங்களுக்கு தெளிவான வண்டி கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் மதிச்சு பாருங்க நன்றி. கமெண்ட் பண்ணவங்க நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. நன்றிங்க.